அதே மாதிரி சார், ஒரு விமன் வரும்போது ஒரு ஆணுக்கு வந்து அவனுடைய உடல் வந்து அவனோட சாய்ஸ், அவன் அத்தனை பேரை வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஃபீமேல்னு வரும்போது என்னோட உடம்பு இது என்னோட சாய்ஸ்ன்றதே யாரோட இதுக்குமே வரல. எனக்கு இந்த குழந்தை வேணும், இந்த குழந்தை வேணாம் அப்படின்னு டிசைட் பண்ற இடத்துல கூட பெண்கள் இன்னைக்கு கிடையாது. கல்யாணமே ஆயிருந்தா கூட ஹஸ்பண்ட் வந்து அந்த இடத்துல எவ்வளோ இன்ஃப்ளூ இன்ஃப்ளூயன்ஷியலாக இருக்காங்கன்றதும் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த க்ளோரிஃபை பண்றது, இந்த சாய்ஸ்ன்ற வேர்டே வந்து ரொம்ப தப்பா இருக்கு. சிகரெட் பண்றாங்க அப்படின்னா இது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட அவங்களுக்குள்ளதான் அந்த சேஞ்சஸ் வரணும். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அவங்களோட சேஞ்சை அவங்களுக்குள்ளதான் கொண்டு வரணும். நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, சிகரெட் வந்து பெண்கள் புதுசா அடிக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா சார்? எவ்வளவோ கிராமங்கள்ல முன்னாடிலாம் வந்து அந்த சிகாஸ் யூஸ் சுருட்டு யூஸ் பண்ற பெண்கள்லாம் கூட இருந்திருக்காங்க, வயதானவங்களா கூட அது பண்ணியிருக்காங்க. அப்படின்றப்போ ஒரு வெஸ்டர்ன் ட்ரெஸ் போட்ட ஒரு பொண்ணு தம்மு கையில வைக்கிறான்றது உங்களுக்கு உறுத்துதுன்னா உங்களுக்கு வந்து பெண்கள் கிட்ட தான் பிரச்சனை.
பூராமே புலம்பல் கேஸா இருக்காங்க சார். எவ்வளவு கொடுத்தாலும் உங்களுக்கு பத்தாது போல இருக்கு. அதுதான் நாங்க சொல்றோம். இப்போ
எவ்வளவு சார் குடுக்குற, நீங்க குடுக்குற இடத்துல கிடையாது.